இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க. ஒரு 10 வருஷமாக அங்கே தான் இருக்கிறீங்க. 10 வருஷம் கழித்து பழையபடி நீங்கள் உங்கள் சொந்த நாட்டுக்கு வாரீங்க, சொந்த வீட்டுக்கு வாரீங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ க்ளோஸாக இருந்தோம், இப்போ ஒரு 10 வருஷமாக அவங்கள பார்க்கவே இல்லையே, நம்ம இன்றைக்கி அவங்களெல்லாம் பார்ப்போம்னு சொல்லி காலையில் நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே விளம்பி ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி கிளம்பி வாரீங்க. பஜாரில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பழைய திக் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஏத்தாப்பில் வராரு, நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, ஏத்தாப்பில் வராரு. நீ போனோம் பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படிப்பா நல்லா இருக்கியான்னு கேட்ட உடனே அவர் ஓடி வந்து கன்னத்தில் மாறி மாறி அரைஞ்சி கெட்ட வார்த்தை சொல்லலாம் ஏசி உங்களை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. உங்களுக்கு ஒன்றும் ஓடலை, என்னடா நம்ம என்ன பண்ணோம் இப்படி இந்த மாதிரி பண்ணுறாருன்னுட்டு சொல்லி பதிலுக்கு அடிக்கிறது கூட உங்களுக்கு தோணலை. நீங்கள் தப்பி ஓடனா போதுன்னு சொல்லி நீங்கள் ஓடுறீங்க. அங்கே போகிற வழியில் பழைய ஃப்ரெண்டு இன்னொருத்தர் வர்றாரு. இப்போ அவரை பார்த்தோன்னா ஹலோ சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது, இவரு என்ன பண்ணுவாரோ தெரியலையேன்னுட்டு. ஆனால் அவராக ஓடி வந்து உங்களை கட்டிப்பிடிச்சி எப்படியப்பா நல்லா இருக்கியா, உன்னை பார்த்து 10 வருஷம் ஆச்சேன்னு சொல்லி அவர் உங்களை கட்டிப்பிடிச்சி சந்தோஷத்தை தெரிவிக்கிறார். இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்கிறீங்க. அப்போ தான் அவரு அந்த முதல்ல உங்களை அடித்த நண்பரை பற்றி சொல்கிறாரு. நம்ம நண்பரை தெரியுமாப்பா, ஒரு 2 மாதமாக மைண்டு டிஸார்டரில் இருக்கார், தெரிஞ்சவங்க யாரை கண்டாலுமே இப்படி இப்படி அடிச்சிடுறாரு, ஆனால் தேவையில்லாமல் டிப்டாப்பாக மட்டும் ட்ரெஸ் மட்டும் நிறையா பண்ணிக்கிடுறாரு, ஆனால் தெரிஞ்சவங்களை யாரை கண்டாலும் அடிச்சிடுறாரு, கெட்ட வார்த்தை சொல்லி ஏசுறாருன்னு சொல்லி அவரை பற்றி இவர் சொல்கிறாரு. இப்போ அது வரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் அடிச்சாடி இன்னும் கன்னத்தில் வலிச்சுட்டு தான் இருக்குது. அவருக்கு பதிலுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கலாமாங்கிற மாதிரி கூட மனம் கொந்தளிப்பாக இருந்தது. இப்போ அவர் மென்டல் டிஸார்டர்னு உடனே எல்லாமே புஷ்ஷுன்னு அப்படி இல்லாமல் போயிட்டு இப்போ பிரச்சனை அங்கே ஒன்றும் தீரலை, பிரச்சனை அப்படியே தான் இருக்குது. பட் இருந்தாலும் சைக்கலாஜிக்கலாக நீங்கள் வந்து ஃப்ரீ ஆயிடுறீங்க. இப்போ இதே மாதிரி தான் ஒரு ட்ரெயினில் ஒரு இளம் வயசு தகப்பனார் 2 சின்ன குழந்தைகளோட பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கார். ஒரு பையனுக்கு 4, 4.5 வயசு இருக்கும், இன்னொரு பையனுக்கு 5, 5.5 வயசு இருக்கும். 2 பையங்களோட ட்ரெயினில் போயிட்டுருக்கார். அந்த 2 பையங்களும் என்னன்னு சொல்லி சொன்னால் 1ஆம் நம்பர் சேட்டை. ஒரு இடத்துல உட்கார்றதில்ல, அங்கே இங்கேயும் ஓடுறது, அடுத்தவங்களுடைய பொருளெல்லாம் இழுத்து போடுறது, என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த தகப்பனார் என்னன்னு சொல்லி சொன்னால் சரியாகவே கண்ட்ரோல் பண்ணலை அந்த பிள்ளைகளை. ஏதோ பேருக்கு கண்ட்ரோல் பண்ணுற வழியே சரியாகவே கண்ட்ரோல் பண்ணலை. அப்போ அந்த கூட சேர்ந்த பயணிகள்லாம் அப்படியே கொதிச்சு போயிடறாங்க, என்னடா உங்கள் பிள்ளைகளை இப்படி வளர்த்து வச்சுருக்கிறீங்க, இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுதை நீங்கள் பார்த்துட்டும் பார்க்காமலும் இருக்கிறீங்களேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அப்போ அந்த தகப்பனார் சொல்கிறார், இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் போதுமான வயசு வரல, நாம் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களான்னு எனக்கு தெரில.
இப்போ நாங்கள் எங்கே பிரயாணம் பண்ணிகிட்ருக்கோங்கிறதே அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. இந்த பிள்ளைகளுடைய தாயார், அதாவது என்னுடைய மனைவி, ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருந்தாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு நார்த் இந்தியா டூர் போனாங்க. அங்கே ஒரு ஆக்சிடெண்ட், அதில் அந்த பிள்ளைகளை காப்பாற்றுற முயற்சியில் அந்த ஸ்பாட்டில் என்னுடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய பாடி வந்து அங்கே மார்ச்சரியில் வச்சுருக்கு. அந்த பாடியை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து தனியாக விட்டுட்டு வரக்கூடிய அளவில் எங்கள் வீட்டில் வசதி இல்லை. அதனால் அந்த பிள்ளைகளையும் கூட்டிகிட்டே போகிறேன். அந்த பிள்ளைகளுக்கு நான் அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னுட்டு எனக்கு தெரில. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கிற மாதிரி அவர் தன்னுடைய நிலைமை விளக்குறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் வந்து இன்னும் சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது, அதே மாதிரி தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அது வரைக்கும் பண்ணினது வந்து அந்த அந்த பிள்ளை அவங்களுக்கு என்னென்ன கம்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்குமே பெரிய கொதிப்பாகி போச்சு. அந்த பிள்ளைகளை நாமளாக நாலு சாத்து சாத்திடலாங்கிற மாதிரி ஒரு வேகத்தில் இருந்தாங்க. இப்போ இதை கேள்விப்பட்ட நிலையில் என்னென்னு சொன்னால் அவங்க மனசு வந்து அமைதியாயிட்டு, இப்போ அந்த பிள்ளைகள் வந்து இவங்களுக்கு நாலு சாத்து சாத்தினா கூட அவங்களுக்கு வலிக்காதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் செயலில் மாற்றம் கிடையாது, ஆனால் மனசளவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? செயல்கள் எப்படி இருந்தாலும் மனசளவில் நாம் சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போ நம்ம அந்த ஆன்மீகங்கிறதே இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை தான். பிரச்சனைகளுக்கு மத்தியிலுமே நாம் நிம்மதியாக இருக்கிறதுங்கிறதுனா என்னங்கிறத கற்றுக்கிட்டது தான் ஆன்மீகமே.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் செப்டம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 13/9/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம், புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரமளித்து செய்யக்கூடிய தியானம் மிக சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 5 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுத்தரப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த தியானத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைன் முன்பதிவுக்கு www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் 9942219065 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.